பொதுவாக வரலாறுகளில் சில எழுத்துக்கள் சாகா வரம் பெறும். அந்த வரிசையில் அண்ணன் எரிமலையார் எழுதியிருக்கிற இந்த புறநானூற்று பறையர்கள் புத்தகமும் ஒரு சாகாவரத்தை பெறும் என்பதில் எந்தவித அச்சமும் இல்லை, ஐயமும் இல்லை. இப்போ இந்த நிகழ்ச்சியில் பல்வேறு தலைவர்கள் பல்வேறு வரலாறுகளை இங்கே பரிமாறிக்கொண்டார்கள். என்னை பொறுத்தவரையில் இந்த புத்தகத்தில் என்னை கவர்ந்தது பல விஷயங்கள் இதில் குறிப்பிடப்பட்டிருந்தாலும், தன்னையும் தன் சாதியையும் உயர்வாக நம்பிக்கொண்டிருப்போர் ஒரு பக்கம், தன்னையும் தன் சாதியையும் தாழ்வாக நம்பிக்கொண்டிருப்போர் மற்றொரு பக்கம், இவர்களிடையே சமத்துவமும் சகோதரத்துவமும் எப்படி சாத்தியமாகும் என்ற ஒரு கேள்வியை இன்றைக்கு இந்த புத்தகம் பொதுவெளியில் எழுப்பி இருக்கிறது. அதே போல அதற்கு அவர் பதிலும் சொல்கிறார். தமிழர்களின் தொல்குடி தமிழர்களாகிய நாங்கள் எப்படி தாழ்ந்த இனமாக தாழ்ந்த சாதியாக இருக்க முடியும் என்பதையும், பழம்பெருமை கொண்ட தமிழர் மரபில் வந்தவர்கள் நாங்கள் தாழ்ந்தவர்கள் இல்லை என்பதை உணர்ந்து தங்களின் சாதி பெயரை தயங்காது சொல்ல முன்வர வேண்டும் என்ற அந்த வரிகள் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டியவை. இவைதான் சாகாவரம் கொண்ட வரிகள். நீங்க பொதுவா நம்ம கதிரவன் அவர்கள் சொன்னார்ல சாமுவேல் பறையர் பத்தி. ஐயா சாமுவேல் பறையர் அவர்கள் இந்த அரசு ஊழியர்கள்லாம் கொஞ்சம் பேர் வந்து பறையர்னு சொல்ல மாட்டாங்க இல்லையா? ஐயா என்ன பண்ணுவார், இந்த போஸ்ட் கார்டு பார்த்துருப்பீங்கள்ல, போஸ்ட் கார்டில் இப்போ வந்து ஒரு முருகன் அப்படின்னு வச்சுங்களேன், முருகன் சக்கிலியர் அப்படின்னு டூ அட்ரஸ் போடுவார். போட்டுட்டு பின்பக்கம் இந்த மாதிரி நம்முடைய சக்கிலியர் சமூகத்திலிருந்து நீங்கள் வந்து வேலைக்கு வந்திருக்கீங்க, இந்த சமூகத்தின் கூட்டம் நடக்கிற போதெல்லாம் நீங்கள் பெரும் பொருளுதவி தரீங்க, இந்த சமூகம் மலம் அள்ளி கொண்டு இருக்கிறது என்பதை நீங்கள் வந்து நினச்சி நினச்சி உங்கள் மனசு ரொம்ப சிரமப்படுது, கஷ்டப்படுது, அதற்காக நீங்கள் தொடர்ந்து பணி செய்து கொண்டிருக்கிறீர்கள், உங்களுடைய அந்த பணிக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து உங்களுக்கு ஒரு பாராட்டு விழா நடத்த இருக்கிறோம் அப்படின்னு அதில் போட்டுருவார். போட்டுட்டு அவன் ஏதாவது ஒரு பி செக்ஷன் இருக்கான்னு வச்சுங்க, இவர் சி செக்ஷன் டி செக்ஷன் போட்டு விடுவார். போட்டார்னா அந்த லெட்ரு அந்த போஸ்ட் கார்டு ஒவ்வொரு செக்ஷனாக சுற்றி வரும்.
இவன் சாதியை மறைச்சிருந்தான்ல, இவன் சக்கிலியர்னு எல்லாருக்கும் தெரிஞ்சிடும். உடனே சாமியார்கிட்ட வருவான், ஐயா இதெல்லாம் நல்லா இருக்குதா, நீங்கள் பண்ண வேலை என்ன இந்த மாதிரி போட்டு அசிங்கப்படுத்திட்டீங்களே அப்படின்வான். அப்போ ஐயா சொல்லுவார், இல்லை நீ பறையன் தானே, பறையன்னு சொன்னால் உனக்கு என்னடா வைக்கம், இப்போ வந்து என்கிட்ட பறையன்ற அப்படின்னு. இந்த சமூகத்தில் ஒவ்வொருவரும் தங்களுக்கு ஏற்றவாறு தங்களுக்கு தெரிந்த வகையில் ஒரு புரட்சியை செய்து கொண்டு தான் இருந்தாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா பறையர் என்ற சொல் வந்துங்க அந்த காலத்தில் நல்லா தாங்க இருந்தது. நாகரிகம் வளர வளர பொருளாதாரத்தில் இவர்கள் கொஞ்சம் முன்னேற்றம் அடைய அடைய பல இடங்களில் வேலைக்கு போக போக மற்றவனோடு இவன் சேர சேர இவன் தான் சாதி அடையாளத்தை மறைத்து கொண்டான். இப்போ நீங்க இப்போ அம்பேத்கர் சொல்றாரு, அம்பேத்கர் சாதியை ஒழிக்கணும்னா சாதியை ஒழிக்கணும்னு சொல்ற யாரும் நேரடியாக சேரிக்குத்தான் வந்து சாதி இல்லைங்கிறான். யாரும் ஊர் தெருவில் போய் தன் மக்களிடம் சாதி இல்லைன்னு எவனும் சொல்றது இல்லை. அந்த நிலை மாற வேண்டும் என்று அம்பேத்கர் சொல்கிறார். அப்போ அம்பேத்கர் கூடுதலாக ஒன்று சொல்றாரு, எதிரிகள் மனமாற்றம் அடைய வேண்டும் என்று சொல்கிறார். எதிரி எப்படி மனமாற்றம் அடைவான்? சரி, எதிரிகள் கூட மனமாற்றம் அடைவது ஒரு பக்கம் இருக்கட்டும். ரெட்டமலை சீனிவாசன் ஒன்று தெளிவா சொல்றாரு, நீ இந்த சமூக விடுதலைக்கு இந்த சாதிய விடுதலைக்கு நீ ஒன்றும் பண்ணாத, நீ புக் எழுதாத, பேசாத, சாதியை சொன்னால் பிசிஆரில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்காத, அடிக்காத, இல்லை எவையாவது சொல்லிட்டானா அழாத, நீ காலையில் எழுந்த உடனே நான் பறையன் நான் பறையன் பறையன் ஒரு 10 முறை சொல்லுடா, இதுதான்டா இந்த சமூகத்தில் நீ பிறந்து இந்த சமூக விடுதலைக்கு இதுதான் வித்திடும் என்று ரெட்டமலை சீனிவாசன் சொல்றார். இப்போ எதிரிகள் மனமாற்றம் அடைய வேண்டும் என்பது சொன்னது சரியா, அல்லது நீ முதல்ல மனமாற்றம் அடை, இந்த பறையர் என்ற சொல் ஒரு இழிவான சொல் இல்லை அப்படின்னு உன்னுடைய மனசிலிருந்து இந்த எண்ணம் வரணும்னு ரெட்டமலை சீனிவாசன் சொல்றாரு. இப்பதான் ஒரு கேள்வி எழுகிறது, நம்ம அம்பேத்கர் சொன்ன மாதிரி எதிரெல்லாம் மாறட்டும் சாதி ஒழியட்டும் அப்படின்னு சொல்ல போறோமா, இல்லை எப்பா நீங்க வன்னியர்னா நாங்க பறையர்ப்பா, நீங்க முதலியார்னா நாங்க பறையர்ப்பா அப்படின்னு நம்ம முதல்ல சொல்ல போறோமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்லை. அந்த கேள்வியின் வெளிப்பாடு தான் இன்றைக்கு வெகுவாக கொஞ்சம் பேர் வந்து பறையர்னு சொல்ல ஆரம்பிச்சிருக்கோம். நாங்கள்லாம் ஒரு இயக்கத்தில் இருக்கும்போது நாங்கள் சிறுத்தை புலி அது இதுன்னு இருந்தோம். அப்போ சென்னையில் கிருஷ்ண பறையனான்னு ஒருத்தர் இருந்தார். கிட்டத்தட்ட சென்னையில் இருக்கிற வீதிகளில் ஒரு 10 அடிக்கு பறையனே தமிழன், தமிழனே பறையன் அப்படின்னு எழுதுவார். அப்போ நாங்கள்லாம் என்னையா நம்ம சிறுத்தை கிருத்தன்றா இவன் பறையங்கிறேன்னு சொல்லியிருந்தால் நம்ம மானத்தை எடுக்கிறாருப்பா, எங்கேயும் போய் நிற்க முடியலையப்பா அப்படின்லாம் ஒரு காலத்தில் நாங்கள் சிந்தித்து கொண்டிருந்த போது நாங்கள் செய்த அரசியல் தவறான அரசியல் என்று புரிந்து கொண்டு அதிலிருந்து வெளியே வந்து பறையர் பேரவைன்னு ஒன்று ஆரம்பித்தோம். இப்போ இன்றைக்கு புரட்சி தமிழகம் என்ற ஒரு பொதுவான கட்சி இருந்தாலும் நான் யார்கிட்டாவது ஃபோனில் பேசும்போது நான் பறையர் பேரவை தலைவர் பேசுகிறேங்க அப்படி தான் நான் பேசுவேன். இப்போ இன்றைக்கு நீங்கள் நீலாங்கரில் ஒரு 2 இன்ஜினியர் இருந்தாங்க. பூவரசு, அவங்க தம்பி ஒருத்தர், அவங்க முதலியார். அவரை வந்து தடா பூவரசுன்னு சொல்லுவாங்க, அண்ணனு கூட தெரியும். விடுதலை புலிகளை ஆதரித்து தடாவில் சிறை வாங்கிய அண்ணன் தம்பிங்க 2 பேரும். அவர் சொல்லுவார், நம்ம போனோம்னா நம்மளை தொட்டு கும்பிட்டு, ஐயா நாங்கள்லாம் வந்து உங்கள் வழி வந்தவங்க ஐயா, நாங்கள் வந்து பறை முதலி ஐயா அப்படின்னு அந்த தடாவில் போய் வந்த இன்ஜினியர் சொல்லுவார். அப்படி பல பேர் இருக்கிறாங்க, நாங்கள் வந்து உங்கள் வழியில் வந்தவர்கள்னு. ஐயா சாமுவேல் பறையர் தெளிவாக மேடையில் பேசுவார், இங்கே இருக்கிறவங்களாம் என்னோட இதுவுக்கு பிறந்தவன் அப்படின்னு அவரோட பாணியில் அவர் சொல்லுவார். அதோட கருத்து என்னன்னா, ஒட்டுமொத்தமாக இந்த மனித சமூகமே பறையர் சமூகத்திலிருந்து வந்திருக்கிறது என்பது உண்மை. அந்த உண்மை இங்கே வெளியே வந்துவிடக்கூடாதுன்னு தான் பறையன்னு சொல்லாதீங்க அப்படின்னு ஒரு கும்பல் இங்கே வந்து கிளம்பி இருக்கிறார் அந்த கிருஷ்ண பறையர். அப்படி காங்கிரஸ் கட்சியில் இருக்கிற போது நம்ம அம்பேத்கர் பாலத்தில் கட்ட வண்டி எடுத்து கொண்டு இருந்தார். அப்போ அவர் காங்கிரஸ் கட்சியில் இருக்கார், இலங்கை கிருஷ்ணன் அப்படி இப்படின்னு அவர் சொல்லுவாங்க. அப்போ ஒரு சில நெருக்கடிகள் காரணமாக அவர் இந்த பறையர் என்ற பெயரை தொற்றிக்கொண்ட பிறகு இந்த சமூகத்தில் மதிக்கப்படுகிற ஆளாக மாறினார் கிருஷ்ணன் பறையனார். இன்றைக்கு எதற்கும் கலங்காத கருணாநிதி, வடுக கருணாநிதி கூட கிருஷ்ண பறையனாரை பார்த்து அஞ்சினார் என்றால் அந்த பெருமைமிக்க அந்த வார்த்தை அவரை அந்த இடத்திலே கொண்டு சென்றது என்பதை நான் வந்து இன்னைக்கு மறக்கக்கூடாது. நீங்க இன்றைக்கு வந்து வாட்ஸ்அப்பில் வந்து பல பேர் பல பறையர் குழுக்கள்லாம் இருக்கிறாங்க. நமக்கு வந்து ஒரு சின்ன மகிழ்ச்சி என்னன்னா, இன்னைக்கு வந்து கொஞ்சம் பேர் பறையர்னு பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த ரெட்டமலை சீனிவாசன் நினைவு நாள்லாம் பிறந்த நாள்லாம் வந்ததுன்னா நாங்கள் வந்து 200 பேர் வரோம், 300 பேர் வரோம், 500 பேர் வரோம், சென்னையே வந்து அன்னைக்கு வந்து கதி கலங்கிடும் அப்படி இப்படிலாம் சொல்லுவாங்க. அப்புறம் பார்த்தோம்னா ஒவ்வொரு முறையும் கடந்த ஆண்டு ஒரு 200 பேர் வந்திருந்தாங்கன்னா இந்த ஆண்டு ஒரு 180 பேராக குறையுது, அடுத்த ஆண்டு ஒரு 170 பேரா இது குறைகிற தன்மை இன்றைக்கு நம்முடைய இளைஞர்கள்கிட்ட வந்திருக்கு. இன்றைக்கு வந்து புரட்சிங்கிறது வந்து வெறும் வாட்ஸ்அப்போடும் ஃபேஸ்புக்கோடும் நிறுத்தி கொள்கிற வழக்கமும் இந்த சமூகத்தில் வந்து வெகுவாக வளர்ந்து கொண்டு வருகிறது. எனவே இன்றைக்கு வந்து நம்ம ஐயா அவர்கள் எழுதியிருக்கிற, நான் உண்மையில எரிமலை ஐயா கூட பழகியிருக்கிறேன். இந்த மாதிரியான எரிமலையான கருத்துக்கள் எல்லாம் எரிமலை ஐயாவின் உள்ளத்திலே இருக்கிறது என்பதற்கு இந்த புத்தகம் ஒரு சாட்சியாக இருக்கிறது. இன்றைக்கு வந்து இந்த புத்தகத்தில் பொதுவாக பறை 18ன்னுவான், ஒருத்தன் 48ன்னுவான், ஒருத்தன் 38ன்னுவான். இன்றைக்கி கிட்டத்தட்ட ஐயா அவர்கள் இந்த லிஸ்ட்டில் வந்து ஒரு பிரிவில் ஒரு 121 பிரிவுகளை இன்றைக்கு இதில் வந்து வரிசைப்படுத்தியிருக்கிறார். இதில் பார்த்தோன்னா இந்த சண்டாளனை காணோம். சண்டாளனா யாரும் தயவு செய்து தவறாக நினைத்துக் கொள்ள வேண்டாம், கருணாநிதியை காணோம்னு. சண்டாளன் என்ற வார்த்தை இந்த சாதி பிரிவில் காணோம். ஆனால் இன்றைக்கு அரசு இருக்கிற அந்த எஸ்சி எஸ்டி லிஸ்ட்டில் வந்து சண்டாளன் 15வதோ 12வதோ வருது. ஆக ஒரு காலத்தில் வந்து இன்றைக்கு வந்து பல பிரிவுகள் வந்து இந்த பறையர் சமூகத்துக்குள்ளே இருந்து ஷெட்யூல் காஸ்ட்குள்ளே இருந்து அது ஒவ்வொரு காலகட்டத்திலும் பட்டியல் போடுகிற போது சுருங்கியும் விரிந்தும் இன்றைக்கு ஒரு நிலைமையில ஒரு 76 பிரிவாக வந்திருக்குது. இன்றைக்கு வந்து சமூகத்தில் இருக்கிறவங்களாம் நான் வந்து ஆண்ட ஜாதி பெரிய ஜாதி அந்த மாதிரி இந்த மாதிரி இப்படி எல்லாம் பேசுகிறவங்களாம் இடஒதுக்கீடுன்னு வருகிற போது எப்பா என்னை ஒரு ஸ்டெப்பு கொஞ்சம் இறக்கலுங்கப்பா, என்னை இறக்கி எஸ்சியில் கொஞ்சம் கொண்டாந்து வைங்களேன்ப்பா, நான் வந்து பிசி வேணாப்பா, என்னை மோஸ்ட் பேக்வேர்ட் ஆக்குங்கப்பா, நான் வந்து பிற்படுத்தப்பட்டவன் இல்லை, நான் மிகவும் பிற்படுத்தப்பட்டவனா ஆக்கு, இன்னும் கொஞ்சம் போல ஏம்பா வெறும் சர்டிஃபிகேட்டில் மட்டும் எஸ்சின்னு இருந்தால் போதுன்னா பல பேர் வந்து எஸ்சியோடு உங்கள் சாதியை சேர்த்துக் கொள்ளுங்கள். இப்போ பறையர் முதலியார், பறையர் செட்டியார், பறையர் வன்னியர்னா ஏம்பா அந்த எஸ்சி லிஸ்ட் எங்களுக்கும் கொடுத்துருங்கப்பா இடஒதுக்கீட்டில் அப்படின்னு கேட்பதற்கு கூட இங்கே ஒரு ஈனங்கெட்ட அரசியல் இங்கே வளர்ந்து கொண்டு இருக்கிறது. தமிழகத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வந்து பல பேர் வந்து நாம பல பேர்னா எல்லா சாதியிலும் சொல்லலை, ஒவ்வொரு சாதியும் ஒரு நாலு நாதாரி பையன் இருக்கத்தானே செய்வான். இவங்களுக்கெல்லாம் என்ன நினைப்புனா இடஒதுக்கீடு அப்படின்ன உடனே இந்த பற பசங்களாம் பற்றியா கருப்பாக இருந்தால் பறைய, கொஞ்சம் அப்படியே சோகமாக இருந்தால் பறைய அப்படிலாம் சொல்கிறான். இப்போ என்னையெல்லாம் பார்த்தா பறைய மாதிரியா இருக்குது. அம்பேத்கர் சொல்கிறாரு, இந்தியாவிலேயே செங்கல்பட்டு மாவட்டத்தில் உள்ள பறையர்கள் மிக வளமையான வளங்களை கொண்ட நிலங்களை, நீர்பிடிப்பு நிலங்களை கையில் வைத்துக்கொண்டு மிக செழிப்பான பறையராக இருந்து கொண்டு இருக்கிறார்கள் அம்பேத்கர் பதிவு பண்றாரு. அந்த செங்கல்பட்டு மாவட்டத்து பறையர் நாங்க. அப்ப இவன் என்ன சொல்றான், கருப்பா இருந்தா பறையன், சோகமா இருந்தா பறையன், ஏன் ஒரு அரசு அதிகாரம் இருந்தானே இவர் கோட்டாவில் வந்திருப்பாரு. அப்போ இதை படித்தவனும் சொல்றான், படிக்காதவனும் சொல்றான். சரி, அங்கே நம்ம கோட்டாவில் அங்கே வந்து அதிகாரியா ஊழியராக இருக்கிறவங்க, யோ நான் மட்டும்தான் கோட்டாவா? தமிழகத்தில் வந்து 69% இடஒதுக்கீடு இருக்குது. அந்த ஒரு 10% இடஒதுக்கீடையும் சேர்த்தோம்னா 79% தமிழகத்தை இடஒதுக்கீடு இருக்கும். 16 18 பேர் நான் பிச்சைக்காரன்னா, ஏன்னா 50 பேர் நீங்கள் பெரும் பிச்சைக்காரர் தானே அப்படிங்கிறத உணர்த்துவதற்கு சொல்லுவதற்கு நம்ம ஆட்களுக்கு தைரியம் இல்லை. உள் இடஒதுக்கீடை வந்து அறிமுகப்படுத்துகிறாங்க. ஒரு தேவேந்திரகுல சமூகத்திலிருந்து ஒருத்தர் வந்து போராடினார். பறையர் சமூகத்திலிருந்து நம்ம அண்ணன் சேக்கு தமிழரசன், நான் 2 பேர், எனக்கு தெரிஞ்சு 2 பேர் தான் இதுக்கு எதிர்த்து பல விஷயங்களை செஞ்சோம். நீங்கள் ஒரு விஷயத்தை நீங்கள் நல்லா தெரிஞ்சுங்க, 3% இருக்குன்னு சொல்கிறோம். மதுரையில் நாங்கள் வந்து ஒரு அந்த உள் ஒதுக்கீடு சம்மந்தமாக ஒரு கருத்தரங்கம், அது எதிர்ப்பான கருத்தரங்கம் கூட இல்லை, ஒரு கருத்தரங்கம் வைக்கிறோம். ரயில்வே மதுரையில் ரயில்வே ஜங்ஷனில் இருக்கிற கல்யாண மண்டபத்தில் 10-11 மணிக்கு நிகழ்ச்சி தொடங்குதுன்னா 9 மணிக்கு போலீஸ் வந்து ஒரு 20 பேரை மண்டபத்து வரைக்கும் விடுது.
எது மண்டபத்தை அவங்க முற்றுகையிட்டு முற்றுகை போராட்டம் நடத்துகிறாங்களாம். எப்படி வந்து செந்தமிழன் சீமான் அலுவலகத்தை முற்றுகையிடுவதற்கு ஒரு 10 பேர் வந்தான். பொதுவாக இப்போ ஒரு கட்சி ஒரு இப்போ அண்ணா அறிவாலயத்தை முற்றுகையிடுறோம் அப்படின்னு யாராவது அறிவிச்சா என்ன பண்ணுவாங்க போலீஸு? சார் அந்த தேனாம்பேட்டை சிக்னல் ஆண்டா வந்துருங்க, நாங்கள் போலீஸ் அங்கே இருக்கோம், ப்ரெஸ்ஸெல்லாம் அங்கே இருக்கோம், நீங்கள் உங்கள் கோஷத்தை போடுங்க, ப்ரெஸ்ஸை மீட் பண்ணுங்கள், நீங்கள் விருப்பப்பட்டால் நாங்கள் கைது பண்ணுறோம், இல்லைன்னா நீங்கள் அப்படியே கூட கிளம்பிடலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க அப்படின்னு நாம் வந்து அந்த போராட்டத்தை வாபஸ் வாங்க வரலன்னா அவங்க ஒரு கண்டிஷனுக்கு வந்துடுவாங்க. செந்தமிழன் சீமான் அலுவலகத்தை அலுவலக வாசல் வரைக்கும் விட்டான் தெரியுதா? அதை யாராவது நம்ம கவனிச்சோமா? இத்தனை தமிழர்கள் இங்கே இருக்கிறோம், நான் அந்த சாதி தமிழர் இந்த சாதி தமிழர்ன்றமே, செந்தமிழன் சீமான் அலுவலகம் தாக்கப்பட்ட போது அலுவலக வாயில் வரைக்கும் தமிழர் அல்லாதவர்கள் வந்தபோது தமிழன் என்ன புடுங்கிச்சா? அப்புறம் எப்படி வந்து தமிழ்நாட்டில் தமிழனுக்கு மதிப்பு இல்லை, மயிர் இல்லை, மரியாதை இல்லை அப்படின்னா எப்படி கிடைக்கும்? நாங்கள் ஒரு காலத்தில் சொன்னோம், ஏய் 18% இதை ஒதுக்கீட்டை நிறைவேற்றுங்க நிறைவேற்றுங்க, சரியா நிறைவேற்றுங்க நாங்கள் இன்னைக்கு கேட்குறோம். இதே நிலை நீடித்தால் தமிழகத்தில் தமிழனுக்கு ஒட்டுமொத்தமாக சேர்த்து ஒரு 10 20 கொடுங்கப்பா, மிச்சம்லாம் ஒரு 80% தமிழர் அல்லாதவனுக்கு நீங்கள் வேலை கொடுங்கன்னு தமிழர்கள் கெஞ்ச வேண்டிய நிலை தமிழகத்தில் வரும்னு சொன்னோம். இன்னைக்கு அந்த நிலை வந்திருக்கு. இவன் ஒவ்வொரு சாதிக்கும் ஒவ்வொரு சாதி ஆகலை, ஆனால் பட்டியல் சமூக மக்களுக்கு எதிராக, குறிப்பாக பறையருக்கு எதிராக ஏதாவது ஒண்ணுன்னா இங்க இருக்கிற தமிழ் சாதிகள் எல்லாம் ஒன்று சேர்றோம். இதுதான் தமிழகத்தின் கேவலமான நிலை. இந்த நிலை மாறணும். அதில் மாறத்திற்கு முன்னாடி இந்த சமூகத்தில் இருக்கிற பறையர்கள் தங்களை பறையர்களாக உணர்ந்து கொள்ளணும். ஏன்னா ரெட்டமலை சீனிவாசன் ஒன்றும் பைத்தியக்கார மனுஷன் இல்லை, ஏம்பா பறையனா பறையன்னு சொல்லுங்கப்பான்னு சொன்னதுக்கு. ஆகவே ஒரு மனிதர் அந்த காலத்தில் கோட்டு சோட்டு போட்டு போட்டு சாரட்டு வண்டிகள் போய் அதாவது வட்டமேசை மாநாடுகள்லாம் வந்து கலந்து கொண்டவர், இங்கே இருக்கிற அண்ணா யூனிவர்சிட்டி சான்சலராக இருந்தவர், மேல் சபை உறுப்பினராக இருந்தவர், எம்எல்ஏவாக இருந்தவர். அந்த மனுஷன் அந்த காலத்தில் கோட்டு போட்டு சுட்டு நான் பறையன்னு எழுதி வைக்கிறான்னா இன்னைக்கு கஞ்சிக்கு வக்கு இல்லாத நம்ம சொல்றதுக்கு என்னடா கேடு உங்களுக்கு? ஏன் நாம வந்து கோட்டு சுட்டை இருந்து இன்னைக்கு கஞ்சிக்கு வக்கு இல்லாம இன்னைக்கு அலையிறோம்னா, நம்முடைய அடையாளத்தை நாம் என்றைக்கு மறந்தோமோ, என்றைக்கு மறைத்தோமோ அன்னைக்கு பிடிச்சதுதான் நமக்கு சனிய. எனவே இங்க இருக்கிற என்னுடைய தருமை சொந்தங்கள், எனது அருமை சகோதரர்கள், தயவு செஞ்சு நம்ம பறையர்னு வெளியில சொல்லணும். இல்லைன்னா இங்க பாருங்க, நம்ம பாரிசாலன் கூட பேசினார்ல, பறையன்னு வந்தா செருப்பால் அடிங்க அந்த நாய்களே அப்படின்னு விரட்டினாரு. அன்னைக்கு எந்த கோணாரும் கைத்தட்டல, எந்த செட்டியாரும் அந்த கூட்டத்திலிருந்து கைத்தட்டல, இந்த சமூகத்தை சேர்ந்த பறையன் தான் கைத்தட்டினான். இதுதான் சாபக்கேடு இந்த சமூகத்துக்கு. இந்த நிலை யாரை பாத்திரா வந்து பறையன்னு வந்தா செருப்பால் அடின்னு ஒரு செருப்பு அங்கே பறந்திருந்தா அந்த ஷூ அதை பேசியிருக்குமா? பேசியிருக்காதுல்ல. அப்போ பறையர்கள் இவ்வளவு ஈனமான கெட்டு. நாம அண்ணன் சொல்லுவாரு, நான் அடிக்கடி அண்ணன் கூட சொல்லுவேன், ஏன்னா நம்ம நீங்க என்னென்னவோ பெருமையா சொல்றீங்க, இப்போ உங்கள் அம்மா நல்லவ, உங்கள் அம்மா அப்படி, உங்கள் அம்மா இப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. நம்ம ஆளுங்க என்ன சொல்கிறானுவா, அண்ணன் வந்து பறையர்கிறேன்னு சொல்கிறாருல்ல, அதால நம்ம அம்மாவை பற்றி கொஞ்சம் பெருமையாக அவர் சொல்கிறாருப்பா, நம்ம அம்மா அப்படிலாம் இல்லைப்பா, அது ஒரு மாதிரிப்பா அப்படின்னு நம்மால் சொல்கிறானே, இது எப்பனே மாறும்னு நான் அண்ணங்கிட்ட அடிக்கடி கேட்பேன். அதால் இந்த சமூகத்தில் இருக்கிற இப்படி வந்து ஔவையார் அவங்க இவங்கெல்லாம் பறையர் சமூகத்திலிருந்து வந்தவர்கள், திருவள்ளுவர் பறையர்னா இவனுவா அண்ணெல்லாம் சும்மா சொல்கிறாங்க, இவங்க பறையங்கிறேன்னு சொல்கிறாங்கல்ல, அதால் பறையர்னா கொஞ்சம் தாழ்வானவர்கள் இல்லை அப்படின்னு அண்ணெல்லாம் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் இந்த திருவள்ளுவர் தினத்துக்கு வருடா வரும் கொட்டிவாக்கத்தில் ஒரு விழா பண்ணுவோம், திருவள்ளுவர் பறையர்னு. நீங்கள் நம்ப மாட்டீங்க, ஒரு எழுத்தாளர், அவர் பேரை சொன்னால் கொஞ்சம் பாவம் அவருக்கு நல்லா இருக்காது, ஒரு 85 வயசு அரும்பாக்கத்தில் இருக்கார். அப்படி பேசினே இருக்கும்போது திருவள்ளுவர் பறையர்னு சொல்லிட்டேங்க. ஏங்க ஒரு 85 வயது மதிக்கத்தக்க மனிதர் டப்புன்னு என் காலை பிடிச்சிட்டாங்க. பிடிச்சிட்டு என்ன சொல்கிறான், தயவு செய்து பறையன்ற வட்டத்துக்குள்ள திருவள்ளுவரை அடக்காதீங்க. யோ, எங்க தாத்தா எங்க முப்பாட்டன் எங்க சமூகத்திலேருந்து ஒருத்தன் வந்திருக்காரு, அப்போ இவரெல்லாம் நம்ம சமூகத்து ஆள் தான் அப்படின்னு சொன்னா சரி கொஞ்சம் நெறிமுறையோடு நாம் இருக்கணும்னு எங்க சகோதரர்கள் நினைப்பாங்கன்றதுக்காக நாங்கள் சொல்கிறோம். சரி நான் என்ன சொல்கிறேன், சரி உங்கள் கம்யூனிட்டியில் வந்து திருவள்ளுவர் பிறந்தான்னு வச்சுக்க, நீங்கள் உங்கள் கம்யூனிட்டி ஆளுன்னு சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொன்னால் அதுக்கு அந்த ஆள் சொல்கிறார், இல்லைங்க அவர் உலக பொதுமறையை ஏற்றினார் இல்லைங்க, அதால் நீங்கள் வந்து ஒரு குறுகிய சாதி வட்டத்துக்குள்ளே அவரை அடைக்கிறீங்க அப்படின்னு சொன்னான். ஆகவே இதை நம்மள்கிட்ட சொன்னால் அண்ணன் சும்மா சொல்கிறாருப்பா, திருவள்ளுவராவது பறையராவது அப்படின்னு நம்மாலே சொல்கிறான். இதையெல்லாம் கடந்து இன்றைக்கு தமிழகத்தில் அண்ணனை போல எங்களை போன்ற பல பேர் இன்றைக்கு வந்து பறையர் என்ற அந்த பெயரோடு திரிந்து கொண்டு இருக்கிறோம். குறிப்பாக அரசியலில் வந்துங்க பறையர்னு சொன்ன யாரும் பெருசாக சோபிச்சதில்லை, பெருசாக வெளியே வந்ததில்லை. அது கடந்த கால வரலாறுகள். அது கிருஷ்ணன் பறையிலேருந்து நம்ம சாமுவேல் பறை வரைக்கும். சாமுவேல் பறையர் ஒரு தடவை திருவான்மியூரில் ஒரு மெஸ் ஒன்று இருக்குது. அந்த மெஸ்ஸில் இரவு சாப்பிட போகிறோம். ஒரு பெரிய டேபிள் இருக்குது, ஒரு 4-5 பேர் உட்காந்துருக்குறோம். ஒருத்தன் வந்தான், ஒரு 4 இட்லி வச்சான். வச்சுட்டு இவர் அதை சரியாக கீழே குனிஞ்சிருந்தார், அதை கவனிக்கலை. அப்புறம் அந்த சாம்பார் வாளி எடுத்துகிட்டு வந்தான். எடுத்துகிட்டு வந்து அந்த டேபிள் மேலே இப்படி வச்சாங்க. அந்த பூணில் பார்த்தாரு பாருங்க, மனுஷன் ஒரே அடி அந்த டேபிளை அடித்தவொடனே பக்கத்தில் அந்த அந்த வாளி கவுந்து பக்கத்தில் இருக்கிறவங்களாம் மேலெல்லாம் சாம்பார் அப்படி. ஏய், எவனை எதிர்த்து நாம் வந்து இங்கே வந்து அரசியல் பண்ணுறோமோ அவன் ஹோட்டலில் நான் வந்து சாப்பிட்டு வயிறு வளர்க்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை அப்படின்னு சொன்ன மனுஷன் யாரால் போற்றப்பட்டார்? எங்களை போன்ற எவெல்லாம் பறையர்னு சொல்கிறோமோ அவங்களால் மட்டும்தான் போற்றப்படுகிறார். எனவே இங்கே தலைவர்கள் மேலே தப்பு இல்லை, இங்கே இருக்கிற பறையர் சமூகத்தில் இருக்கிற நபர்கள் மீது தான் பெரும் தவறு இருக்கிறது என்பதை இந்த சமூகம் என்றைக்கு உணர்ந்து கொண்டிருக்கிறதோ, இன்றைக்கு பேசுவதற்கு இங்கே ஒரு 5-6 பேர் பறையன்னு பேசுறதுக்கு இருக்கிறோம். இவர்களும் மதிக்கப்படவில்லை என்று சொன்னால் நாளைக்கு இந்த 5-6 பேர் இருக்க மாட்டான். உன் புள்ள நாளைக்கு தமிழகத்தில் பீ வாடுறதை எவனாலும் தடுக்க முடியாது. அதை மனசுல வச்சுங்க. நான் பீ வாடுறது தப்புன்னு சொல்ல, ஒரு நிர்பந்தத்தின் அடிப்படையில் நீ வார வைக்கப்படுவாய் உன்னோட வாரிசு. அதால நீ வந்து பொதுவாக இந்த பறையன்ற பேரை நாங்கள் புனிதப்படுத்துகிறோம், பறையர் சமூகத்தை தூக்கி மேலே நிறுத்துகிறோம் இப்படிங்கிறதெல்லாம் வேணாம். உன் புள்ள நாளைக்கு இந்த சமூகத்தில் சரிசமமாக மதிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் இன்றைக்கு பேசப்படுகிற இந்த பறையர் என்ற வார்த்தையை நாம் இந்த நாடு முழுக்க கொண்டு செல்ல வேண்டும், வீடு முழுக்க கொண்டு செல்ல வேண்டும். உன்னை யார் என்று கேட்டால் நான் பறையன், நான் பறையர் என்று நம்முடைய சந்ததி நாம் என்றைக்கு சொல்கிறோமோ அன்றைக்குத்தான் இந்த சமூகத்திற்கு விடுதலை. அந்த விடுதலை பாதையில் அண்ணன் எழுதியிருக்கிற இந்த புத்தகம் ஒரு அந்த விசை, அந்த என்ன சொல்லுவாங்க, அதை விசை வினை ஊக்கியாக இத்தகைய புத்தகங்கள் செயல்படும். எனவே இருக்கும்போதே நாம் எரிமலை போன்றவர்களை நாம் மதிக்க வேண்டும், புகழ் பாட வேண்டும், அவர்களுக்குரிய அந்தஸ்தையும் அங்கீகாரத்தையும் இந்த சமூகம் வழங்க வேண்டும் என்று கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.